சரி கொத்தவால் உத்தியோகம் பார்க்கும் கோமாளங்கி நீ வாடி இத்தினம் விசாரிக்கும் வழக்குகள் உண்டோடிய.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானானம் தானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
அம்புவியை ஆடுகின்ற அல்லி மகாராணியே வம்புவன் வாழ கொண்டில்லை வார்த்தை சொல்கள் வேணியே.
தன்னன்னாம் தன்னன்னாம் தானே நன்னே நானண்ணாம் தானானம் தானே நன்னே நானே நன்னே நானண்ணா.
நீதியோடு மாறி பெய்து நீ நீளம் செழித்ததா விளையும் சென்னல் பயிர்கள் எல்லாம் நெற்றியாய் வளர்ந்ததா.
மாதம் ஒன்றும் மாறி பெய்து மானிடம் செழித்தது விளையும் சென்னல் பயிர்கள் எல்லாம் சிறப்போடு வளர்ந்தது.
காலை மாலை உச்சி வேளை மூன்று காலம் பூசைகள் சிறப்புடன் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரியே.
காலை மாலை உச்சி வேளை ஆறு காலம் பூஜைகள் அன்புடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
அன்னட்சத்திரங்களில் பின்னமில்லாமல் சாதம் அன்புடன் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரியே.
அன்னட்சத்திரங்களில் பின்னமில்லாமல் சாதம் அன்புடன் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
தெய்வ ஆலயங்களில் தினந்தோறும் பூசைகள் சிறப்புடன் நடக்கின்றதா சொல் சொல் மந்திரியே.
தெய்வ ஆலயங்களில் தினந்தோறும் பூஜைகள் அன்புவாய் நடக்கின்றது எங்கள் மகாராணியே.
சேனைக்கதிபதியம் செங்கமலம் வாடி யானை வாடை சேனை வாடை அத்தனையும் நலமா.
மதுரை ஆளுகின்ற அல்லி மகாராணியே யானை வாடை சேனை வாடை அத்தனையும் நலம்தான்.
கொத்தவால், நமது நாடுகளில் மாதம் மும்மாரி பெய்கின்றதா, குடிமக்கள் எல்லாம் சௌக்கியமாக வாழ்கிறார்களா என்ற இதோடு அடுத்தது அந்த கொத்தவால் சொல்கிறார் எல்லாம் நலமாக இருக்கிறார்கள் என்று. அதற்கு இந்த அல்லி மகாராணி பொக்கிசாவதி அழைக்கின்றார். அடி பொக்கிசங்காக்கும் கனக பூஜம் என்னும் பொற்கொடி நம்மிடத்தில் அதில் மிக்க நாணயம் எவ்வளவென்று நீ விரைவிலே சொல்வாயே. அம்மா தங்கம் பொன் வெள்ளி முதலிய நாணயம் சாற்று வெந்தங்களிடம் அதை தக்க முறையாக பாதுகாக்க வேணும் தாயை விடை அளிப்பாய். நமது நாடுகளில் தங்கம் பொன் வெள்ளி முதலிய நாணயங்கள் ஏராளமாக குவிந்து கிடக்கின்றது. அதை போட்டு வைக்க இடமில்லாமல் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறோம். நீங்கள் புதிய களஞ்சியம் கட்டி வைத்தால் நலம் என்று நினைக்கிறோம் தாயே, அவ்வண்ணமே செய்து தருகிறோம் என்று அந்த அல்லி மகாராணி சொல்ல, சரி அப்படி ஆகட்டும், அந்த குழந்தை புலேந்திரனை அழையும் என்று சொல்லி அந்த குழந்தை புலேந்திரனை அழைத்து வருகிறார்கள்.
கண்ணே என் அருகில் வாடா மகனே என்று சொல்கிறார். குழந்தை புலேந்திரன் வரமாட்டேன் என்று சொல்கிறார். அட கண்ணில் தண்ணீர் விடுவதென்ன மகனே, கண்ணில் தண்ணீர் விடுவதென்ன, வந்த காரணத்தை சொல்லுமாடா கட்டழகா என் மகனே.
ஹே அப்படி செய்யா தன்னே நன்னம் நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏய் ஏய் செய்யார் மாணிக்க மேகாராமுதே மகனே, மாணிக்க மேகாராமுதே, அட மகனே பூலந்தீரனே மயக்கங்கொள்ளலாகுமாடா.
ஹே அப்படி செய்யா தன்னே நன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏய் ஏய் செய்யார் இப்பாடி நீ எழுது வந்தால் மகனே, இப்பாடி நீ எழுது வந்தால் என்னை ஏசுவார்கள் மூலையில் என்ன செய்வேன் கண்மணியே.
ஏய் அப்படி செய்யா தன்னே நன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏய் ஏய் செய்யார் மாமாதுரை ஆளுகின்ற மகனே, மாமாதுரை ஆளுகின்ற
ஏய் அப்படி
மங்கையல்லி நான் இருக்க மயக்கம் கொள்ளலாகுமான.
செய்யா தன்னே நன்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா தன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னா.
ஏய் ஏய் செய்யார் யாரும் முன்னை அடித்தாரடா மகனே, யாரும் முன்னை அடித்தாரடா உன்னை அவர் பொருதி கொள்வாரடா அன்புடைய கண்மணியே.
ஹே அப்படி செய்யா யாரும் என்னை அடிப்பார் இல்லை தாயே யாரும் என்னை அடிப்பார் இல்லை என்னை அவர் பொருதி கொள்வார் இல்லை அன்புடைய எந்தன் தாயே.
ஏய் ஏய் மகனே, எதற்காக அழுது கொண்டிருக்கின்றாய்? உனக்கு என்ன வேண்டும் என்று கேளு, நான் இத்தனை தருகிறேன் என்று சொல்லி அந்த அல்லி மகாராணி சொல்கிறார். அதற்கு புலேந்திரன் சொல்கிறார், அம்மா நான் கேட்கும் பொருளை தருவேன் என்றாலும் தன் கிட்டே வருவேன் அம்மா, அம்மா கிட்டே வருவேன் அம்மா, அதை இந்நாளில் உண்மை என்று. மகனே, நாட்டில் உள்ள பொருள் யாவும் உனக்காக நான் வைத்திருக்கும் போது, மகனே நான் வைத்திருக்கும் போது நீ கேட்ட பொருளை தராமல் இருப்பேனோ கிட்ட வாடா மகனே.
தாயே, சும்மா சொன்னால் நம்ப மாட்டேன். அந்த சொக்கர் மீனாட்சி அம்மன் மீது சத்தியமாகவே சொன்னால் நம்புவேன் அம்மா, அம்மா சொன்னால் நம்புவேன் அம்மா, அதை இந்நாளில் உண்மை என்று. மகனே, சொக்கர் மீனாட்சி அம்மன் மீது சத்தியமாகவே நீ கேட்ட பொருளை தாரேன் மகனே, கேட்ட பொருளை தாரேன், வாடா கிட்ட வாடா மகனே. தாயே, இதோ வருகிறேன். வந்தேன் வந்தேன் அருகில் வந்தேன், மதுராபுரியை அரசு செய்யும் மகாராணியே வருமாதரசே, வந்தேன் வந்தேன் அருகில் வந்தேன். தாயே நமஸ்காரம். மகனே மங்களம் உண்டாகட்டும். அதாவது உனக்கு என்ன குறை இதை சொல்லும் என்று அந்த அல்லி மகாராணி கேட்க சொல்கிறார். அம்மா நான் அன்றாட அனுதினம் போலங்கு ஆயிரம் பேதோழருடன் நான் ஆட்டமாட சென்றிருந்தேன், அங்கோர் அதிசயம் ஏதோணுச்சம்மா.
செய்ய தன்னான்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணா தன்னம் தானான்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணா.
செய்யார் மரத்தேரை நான் உருட்டி எந்த மைந்தருடன் நான் ஆடினேன், அங்கே மற்றொருவன் தேரதுவே தாயே என் தேரில் மோதுச்சம்மா.
செய்ய தன்னான்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணா தன்னம் தானான்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணா.
செய்யார் தேரில் மோத விட்டால் நல்ல விகரம் என்ன சொல்லும் என்று அங்கே அப்பொழுது மைந்தரெல்லாம் வந்து அன்புடனே ஒன்று கூடி.
செய்ய தன்னான்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணா தன்னம் தானான்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணா.
செய்யார் பார்த்து விளையாடுவதற்கு அம்மா பவளரதம் வேண்டும் அம்மா, அம்மா வைங்கொடியே அல்லி மாதே உந்தன் பாலகனை பாரும் அம்மா.
செய்ய தன்னான்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணா தன்னம் தானான்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணா.
செய்யார் தன்னான்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணா தன்னம் தானான்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணா.
செய்ய தன்னான்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணா தன்னம் தானான்னம் தானே நன்னா தன்னம் தானே நன்னே நன்னண்ணா.
மகனே, நமது நாடுகளில் விளைகிறது விளையாதது தெரியாமல் அல்லவோ கேட்டேன் தாய். நமது நாடுகளில் விளைவில்லாததொரு பவளமான பொருளே நீ ரதமும் வேண்டும் என்று மொழிகள் ஆடுவது தகுதியான செயலா? தாயே, அரசையாளும் உனது அருமையான மகன் எனவும் ஓதுவனிலே அழகு சார் பவள ரதமும் வேண்டும் என்றால் விரை.
மகனே, உனக்கு பவள ரதத்தை விட விலை உயர்ந்த ரதமாகவும் அழகிய ரதமாகவும் செய்து தருகிறேன் என்று சொல்கிறார்கள். செய்யார் தங்கத்தினால் மகனை தெரு செய்து தெரு செய்து தமையனுக்கு நானும் தாரே நாடார்.
ரத்தினம் தெய்தே தாதோம் தெய்தே ராம் தையா தன்னன் நன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
ரத்தினம் தெய்தே தாதோம் தெய்தே ராம் தையார் தங்கத்தேரோ அம்மா தர்மர் தந்தார்.
ரத்தினம் தெய்தே தாதோம் தெய்தே
தர்மர் தந்தார். தமையனுக்கு என் தாயே வேண்டாம் அம்மா.
ராம் தையா தன்னன் நன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
ரத்தினம் தெய்தே தாதோம் தெய்தே ராம் தையார் பச்சைக்கல்லால் மகனை தெரு செய்து தெரு செய்து இச்சனமே நானும் தாரே நாடார்.
அடடடடா அப்படி சொல்லு. ராம் தையா தன்னன் நன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
ரத்தினம் தெய்தே தாதோம் தெய்தே ராம் தையார் பச்சைக்கல் தேரம்மா பாட்டன் தந்தார்.
ரத்தினம் தெய்தே தாதோம் தெய்தே
பாட்டன் தந்தார். பாலனுக்கு என் தாயே வேண்டாம் அம்மா.
ராம் தையா தன்னன் நன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
ரத்தினம் தெய்தே தாதோம் தெய்தே ராம் தையார் நீலக்கல்லால் மகனை தெரு செய்து தெரு செய்து இச்சனமே நானும் தாரே நாடார்.
சொல்லமா சொல்லு அப்படி சொல்லு. ராம் தையா தன்னன் நன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
ரத்தினம் தெய்தே தாதோம் தெய்தே ராம் தையார் நீலக்கல் தேரம்மா கிருஷ்ணர் தந்தார்.
அடடடடா அப்படி சொல்லு.
கிருஷ்ணர் தந்தார். தமையனுக்கு என் தாயே வேண்டாம் அம்மா.
ராம் தையா தன்னன் நன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
ரத்தினம் தெய்தே தாதோம் தெய்தே ராம் தையா முத்துனாலே மகனை தெரு செய்து தெரு செய்து இச்சனமே நானும் தாரே நாடா.
ரத்தினம் தெய்தே தாதோம் தெய்தே ராம் தையா ரோதி வைத்தார் ஐயா எங்கோருவே எங்கோருவே ஒரு நாளும் உங்களை நான் மாறவேன்.
ரத்தினம் தெய்தே தாதோம் தெய்தே ராம் தையா தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
அடடடடா அப்படி சொல்லு. ராம் தையா பாட வைத்தார் ஐயா எங்கூருவே எங்கூருவே பல நாளும் உங்களை நான் மாறவேன்.
ரத்தினம் தெய்தே தாதோம் தெய்தே ராம் தையா தன்னே நன்னே நானே நன்னா தானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் தெய்தே ரதம் தெய்தே ராம் தையா நன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
ரத்தினம் தெய்தே அதோம் தெய்தே தாந்தையார் வெள்ளியினால் மகனை தெரு செய்து தெரு செய்து விளையாட நானும் தாரே நாடா.
ரத்தினம் தெய்தே ரதம் தெய்தே ராம் தையா நன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
ரத்தினம் தெய்தே அதோம் தெய்தே தாந்தையா வெள்ளி தேரோ அம்மா வேண்டாம் அம்மா வேண்டாம் அம்மா விளையாடா என் தாயே ஆகாதம்மா.
ரத்தினம் தெய்தே ததோம் தெய்தே ராம் தையா நன்னே தன்னே நானே நன்னா தானே நன்னா தானே தன்னே நானே நன்னா.
ரத்தினம் தெய்தே அதோம் தெய்தே
ஐயா தன்னன்னாம் தன்னே நானே நானாம் தன்னம் தான நன்னே நான நன்னே நானே நானாம்.
ஐயா தன்னன்னா நன்னாம் தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
அதையா பாலங்கேட்டிடும் நல்ல தேராது செய்ய அந்த பவளம் இங்கே விளைகிறது சொல்லும் வாங்கியே.
ஜெயா தன்னன்னா நன்னாம் தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நன்னம் தானே நன்னே நானே நானண்ணா.
அதையா தூரம் என்னவோ சொல்லும் வாங்கியே நாம் துரிதமுடன் அவ்வனத்தை சென்று பார்க்கலாம்.
ஜெயா தன்னன்னா நன்னாம் தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ அதையா ஏழு சமுத்திரம் அம்மா தன்னை கடந்தால் நாம் இன்பமுடன் காணலாமே பவள காட்டையே.
ஜெயா தன்னன்னா நன்னாம் தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ ஏ அதை யார் அப்படியானால் தோழிமார்களே சரி இச்சனமே சென்று நீங்கள் எடுத்து வாருங்கள்.
ஜெயா தன்னன்னா நன்னாம் தன்னே நானே நானண்ணா தன்னம் தானே நன்னே நானே நன்னே நானே நானண்ணா.
ஏ அதை யார் அங்கு போகவே யாராலும் மகதம்மணி அந்த அடர்வனத்து வண்டுகளாமால் கொட்டுமே.
தன்னநானம் தன்னே நானே நானனம் தன்னம் தானே நானே நானே நானண்ணா.
அதையா கும்பல் கும்பலா எங்கே வருகும் அம்மணி அது கோடி வண்டுகள் கூட்டமாக கொத்தி தின்னுமே.
தன்னே நானனாம் தன்னே நானே நானனம் தன்னம் தானே நன்னே நானே நானே நானண்ணா.
ஏ ஏ அதை யார் அந்த வண்டுகள் அது நம்மை கொட்டினால் அந்த விஷத்தை முறிக்க மருந்துகள்லாம் கிடைப்பதில்லையே.
அப்படியே தன்னே நானனாம் தன்னே நானே நானனம் தன்னம் நன்னே நான நன்னே நானே நானனா.
ஏ ஐயா போட்டி போட்டி ஏறி பெரி பெண்களே உனக்கு புத்திமதி கொஞ்சம் கூட இல்லையேடியே.
நன்னே நானே நானே நானம் தன்னம் நானம் நன்னே நான நன்னே நானே நானனா.
ஏ ஐயா தன்னே நானே நானே நானா தனம் தான நன்னே நான நன்னே நானே நானா.
நன்னே நானம் நன்னே நானே நானம் தன்னம் நானம் நன்னே நான நன்னே நானே நானனா.
ஏ லந்தைய சுருளிமலை மீது வாழும் வேலா உன்னை சுத்தரிப்பேன் சுப்பிரமணிய பாலா.
ஏ
பசுந்தோகை மயில் மீதுலேறி வாகுடனே வந்தருள்வார் ஐயா முருகையா.
ஆம் தைய தன்னன்னம் தானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னா நன்னே நான்னா.
ஏ ராந்தைய கண்ணியமுடனே வளநாடு மச்ச காவடிகள் சன்னதி சுழலும் ஐயங்காட்சியாக என்ன சொல்வேன் மாச்சியம் பொழுந்துங்காட்டுங்கந்தனே ஐயா கடம்பனே.
அப்படியே ஆம் தைய தன்னன்னம் தானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னே நான்னா தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னா நன்னே நான்னா.
ஏ ராந்தைய மூன்றாம் படி வாசல் கடந்து அந்த மொட்டையாண்டி கரோகரவென்று அந்த முத்தான கோவிலிலே எத்தனையோ கோடி சனம் பாரு வள்ளி கேளு.
அப்படியே ஆந்தைய ஓங்கி வளர்ந்ததொரே கம்பமே, அந்த கம்பத்துக்கு மேலே ஒரே கும்பமே, அந்த கும்பத்துக்கு மேலே ஒரு தங்க கலசம் அதை கண்டேன் மனம் கொண்டேன்.
ராந்தைய பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்று அந்த மருதம் மாலை ஒரு முறை சென்று அங்கே பார்வையிலே வள்ளி கொள்ளும் பாரம் மந்திரும் மோகனை கண்டு மனம் கொண்டு.
அப்படியே ஆந்தைய பாலனை பட்டண கடை வீதி எங்கும் பார்த்ததில்லை இவ ஜெகஜோதே.
அந்த பார்வையிலே வள்ளி கொள்ளும் பரமன் திருமுகனை கண்டேன் மனம் கொண்டேன்.
ராந்தைய விரலழகு கொண்ட வள்ளி மானே நானும் சொல்லுகிறேன் நீயும் நின்று கேளு.
அப்படியே.
அந்த ஆறு முனை மணந்து கொண்டால் ஆறு கால பூஜை அம்மா உனக்கு அங்கே இருக்கு.
ஆந்தைய கோவை மாவட்டம் தம்பாரே, அது பேரூர் பகுதி எங்க ஊரே. இந்த பவளக்கொடி கும்மி என்னும் சிறப்பான கும்மி ஆட்டம் பாரே படுதோராய்.
ஏய் ராந்தையா நன்னம் தானே நன்னே நானா நன்னம் தானே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நானா தன்னே நானா.
ஏ ஆந்தைய நன்னம் தானே நன்னே நான்னா, நன்னம் தானே நானே நன்னே நான்னா, நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னே நான்னா தன்னே நான்னா.
நன்னானே நன்னாம் தானே நன்னே நானன்னாம் தானானே நானே நன்னாம் தன்னானாம் தானானே நானே நன்னாம்.
அப்படியே. ஆந்தைய தாள மாடலொடுத்தே தங்கரளி பூவெடுத்தே, தங்கரளி உனக்கு தானம்மா எந்தாயே, தங்கரளி உனக்கு தானம்மா.
ராந்தையா தாமர பூவெடுத்து தல தலன்னு மாலை கட்டி தாமர பூ உனக்கு தானம்மா மாரியம்மா தாமர பூ உனக்கு தானம்மா.
தாயே. ஆந்தையா வேலி மாடலொடுத்தே வெள்ளரளி பூவெடுத்தே, வெள்ளரளி உனக்கு தானம்மா எந்தாயே, வெள்ளரளி உனக்கு தானம்மா.
ராந்தையா பாலூத்தி வாத்தி கட்டி பவளமல்லி நாத்து நட்டு பவளமல்லி உனக்கு தானம்மா தாயாரே பவளமல்லி உனக்கு தானம்மா.
ஆந்தையோ மல்லிகையோ முல்லையம்மா மறிக்கொழுந்தோ செண்பகம்மா, மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா பத்திரகாளி, மறிக்கொழுந்து உனக்கு தானம்மா.
ராந்தையா வருடா வருடம் அம்மா வருடத்துல ஒரு நாளா வருட பூஜை கொண்டோம் அம்மா தாயாரே வல்லவளே வரங்கூடம்மா.
ஆந்தைய ஆத்துல தான் தண்ணி வர அடுக்கரளி தான் வர, அடுக்கரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, அடுக்கரளி உனக்கு தானம்மா.
ராந்தையா குளத்துல தான் தண்ணி வர குண்டு மல்லி வந்து வர குண்டு மல்லி உனக்கு தானம்மா தாயாரே குண்டு மல்லி உனக்கு தானம்மா.
ஆந்தையா வைகையினார் தண்ணி வர பாடாமல்லி வந்து வர, பாடாமல்லி உனக்கு தானம்மா எந்தாயே, பாடாமல்லி உனக்கு தானம்மா.
ராந்தையா கனகமே சுத்தி வந்தேன், கனகாம்பரம் பறிச்சு வந்தேன், கனகாம்பரம் உனக்கு தானம்மா தாயாரே, கனகாம்பரம் உனக்கு தானம்மா.
ஆந்தையா குதிரை கட்டி செருகுலச்சே குண்டு மல்லே நாத்து நட்டே குண்டு மல்லே உனக்கு தானம்மா எந்தாயே குண்டு மல்லே உனக்கு தானம்மா.
ராந்தையா கிழக்கு வாச கோட்டையிலே அத்தானியும் குடியிருக்க கூடுதடி கொட்டாமெல்லாம் எந்தாயே அது கையெடுக்க கூடுதடி கொட்டமது.
ஏ ஆந்தையா ஆன கட்டி செருகுலச்சே அந்த மல்லே நாத்து நட்டே அந்த மல்லி உனக்கு தானம்மா மாரியம்மா அந்த மல்லி உனக்கு தானம்மா.
ராந்தையா சபல கால ரெண்டு போட்டி செவ்வரளி நத்து நட்டு செவ்வரளி உனக்கு தானம்மா மாரியம்மா, செவ்வரளி உனக்கு தானம்மா.
ஆந்தையா மயில கால ரெண்டு ஓட்டே மல்லிகைப்பூ நாத்து நட்டே மல்லிகைப்பூ உனக்கு தானம்மா எந்தாயே மல்லிகைப்பூ உனக்கு தானம்மா. நன்னே நன்னே நன்னா நனம் தானே நன்னே நன்னா தானே நான் நன்னே தானே நன்னே நானா.
ஏ தன்னே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தானே நான் நன்னே நானே நன்னே நானா.
வெள்ளிக்கிழமை பூஜையிலே வா முருகாவா உனக்கு வேலும் மயிலோ வாங்கித்தரே வா முருகாவா.
ஏ தன்னே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தானே நான் நன்னே நானே நன்னே நானா.
சனிக்கிழமை பூஜையிலே வா முருகாவா உனக்கு சந்தனத்தால் அபிஷேகம் வா முருகாவா.
ஏ சந்தனத்தை ஏற்றுக்கொண்டு வா முருகாவா, எங்கள் சங்கடங்கள் தீர்த்து வைப்பாய் வா முருகாவா.
ஞாயிற்றுக்கிழமை பூஜையிலே வா முருகாவா உனக்கு ஞான ரதம் வாங்கித்தரே வா முருகாவா.
ஏ தன்னே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தானே நான் நன்னே நானே நன்னே நானா.
திங்கக்கிழமை பூஜையிலே வா முருகாவா உனக்கு தீப பூஜை செய்திடுவோம் வா முருகாவா.
ஏ தன்னே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தானே நான் நன்னே நானே நன்னே நானா.
செவ்வாய்க்கிழமை பூஜையிலே வா முருகாவா உனக்கு சேவக்கொடி வாங்கித்தரே வா முருகாவா.
அதையா தன்னே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தானே நான் நன்னே நானே நன்னே நானா.
புதன்கிழமை பூஜையிலே வா முருகாவா உனக்கு புஷ்பத்தால் அலங்காரம் வா முருகாவா.
ஐயா தன்னே நன்னே நானா தனம் தானே நன்னே நானா தானே நான் நன்னே நானே நன்னே நானா.
வியாழக்கிழமை பூஜையிலே வா முருகாவா உனக்கு வேலும் மயிலோ வாங்கித்தரே வா முருகாவா.
ஏ வேலும் மயிலும் ஏற்றுக்கொண்டு வா முருகாவா, எங்கள் வேதனையை தீர்த்து வைப்பாய் வா முருகாவா.
சின்ன சின்ன சிட்டுக்களே எங்க வந்தீங்க? இந்த சின்ன வள்ளி கவலறிந்தால் நொந்தேடுவேர்.
ஐயா தன்னே நான் நன்னே நானே நன்னா தன்னம் தானே நான் நன்னே நானே நன்னா.
அசையார் அண்ணம் கௌதரிகளே எங்க வந்தீங்க? இந்த அழகு வள்ளி கவனறிந்தால் நொந்தேடுவேர்.
செய்யாதன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னா.
அசையார் மாடை போற மயிலினங்கள் எங்க வந்தீங்க? இந்த மங்கை வள்ளி கவனறிந்தால் நொந்திடுவேர்.
செய்யாதன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னா.
அசையார் கண்டோம் கௌதாரிகளே எங்க வந்தீங்க? இந்த கன்னிவல்லி கவனறிந்தால் நொந்திடுவேர்.
செய்யாதன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னா.
செய்யார் அண்ணம் கௌதாரிகளே எங்க வந்தீங்க? இந்த அழகு வள்ளி கவனறிந்தால் நொந்திடுவேர்.
செய்யாதன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னா.
செய்யார் கவன் வீசி கவன் வீசி செடி மாறே, எந்தன் கைகள் ரெண்டே நோகுதடி பாங்கி மாறே.
செய்யாதன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னா.
செய்யாராகாத அண்ணருட செடி மாறே, நான் அருங்கிளியால் நான் பிறந்தேன் பாங்கி மாறே.
செய்யாதன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னா.
செய்யார் பொல்லாத அண்ணருட பாங்கி மாறே, நான் பொற்கொடியால் நான் பிறந்தேன் செடி மாறே.
செய்யாதன்ன நன்னே நான நன்னே நானே நன்னா. தன்னம் தானே நான நன்னே நானே நன்னா.
ஐயா சரி.
சே மனமே மனமே ஆடவா, இந்த மண்ணின் தமிழை பாடவா.
செய்யாதன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணாம் தன்னம் தானே நன்னே நானண்ணா.
சே நிலவே நிலவே ஆடவா, நித்தம் தமிழை பாடவா.
செய்யாதன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணாம் தன்னம் தானே நன்னே நானண்ணா.
செய்ய கற்றோரை இகழ்ச்சி செய்யாதே, கனவிலும் கலையை மறவாதே.
செய்யாதன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணாம் தன்னம் தானே நன்னே நானண்ணா.
செய்ய எங்கள் தமிழ் இது எங்கள் தமிழ், என்றென்றும் என்றென்றும் எங்கள் தமிழ்.
செய்யாதன்னண்ணாம் தன்னண்ணாம் தானண்ணாம் தன்னம் தானே நன்னே நானண்ணா.
செய்யார் வாழிய வாழிய வாழியவே, கதை கேட்டவரெல்லாம் வாழியவே.
செய்யாதன்னண்ணாம் தன்னண்ணாம் நன்னா தன்னம் தானே நன்னே நானண்ணா.
அஜய் வாழிய வாழிய வாழியவே வாழிய எல்லோரும் வாழியவே.
நன்னாம் நன்னாம் தானண்ணா தன்னம் தானே நன்னே நானண்ணா.
காரண பொருளே வாழே, காரண குருவே வாழே,
காரண பொருளே வாழி,
காரண குருவே வாழே,
கடாச்சகம் தந்தருவாய் வாழே,
கடாட்சகம் தந்தருள்வாய் வாழே, பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் வாழே,
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் வாழே, பார்த்தோருக்கும் கேட்டோருக்கும் படித்தோருக்கும் ஆடினோருக்கும் பாடினோருக்கும் சபையோருக்கும் வாழியோ வாழே, பாலதண்டாயுதபாணிக்கு வான்முகில் வளாது பெய்க, மணிவளம் சுரக்க, மன்னன் கோல் முறை அரசு செய்ய, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக
வாழியோ வாழே. அரோகரா.
விளங்குக உலகம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்,
உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
விளங்குக உலகமெல்லாம்.
தென்னாட்டுடைய சிவனே போற்றி,
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி,
ஏகம்பத்துறை எய்தாய் போற்றி,
காகம் வெண்ணூரானாய் போற்றி,
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் எரிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.